அவங்கள பார்த்த மாத்திரத்துல இவங்க உடம்புலையும் மனசுலயும் ஏதோ ஒரு வித்தியாசமான இனம் புரியாத ஒரு உணர்வு இவங்களுக்கு ஏற்படுது. உடனே அவங்க கிட்ட போயிடணும், அவங்கள தொட்டு பார்க்கணும், அவங்களோட பேசணும், அவங்க அருகாமையில இருக்கணுங்கிற ஒரு உணர்வு அவங்களுக்கு ஏற்படுது. அவங்களுக்கு இவங்களை பார்த்தோன்னா அவங்களுக்கு ஒரு வித்தியாசமான உணர்வு ஏற்படுது, ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. ரொம்ப நாள் இவங்களுக்காக தான் நம்ம காத்துக்கிட்டு இருந்தா போல ஒரு உணர்வு அவங்களுக்கு ஏற்படுது. அவங்க சீக்கிரம் இங்க வரணும்னு சொல்லிட்டு வேண்டுறாங்க. இவன் என்ன வித்தியாசமா இருக்கான், நம்ம ஒரு மாதிரி இருக்கோம், அவன் ஒரு மாதிரி இருக்கான், நம்ம சொல்றதெல்லாம் இவன் கேட்க மாட்டேங்கிறான், நம்ம இப்படி சொன்னா அவன் வேற மாதிரி செய்யறான், இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை ஆரம்பிக்குது. இப்ப இந்த கல்யாணம்ங்கிற மேஜிக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை நமக்குள்ள ஏற்படுத்துது பாருங்க. இது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நெஞ்சிற்கினியவள் தொடரின் மூன்றாவது பகுதிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். Men are from Mars, women are from Venus என்ற புக்கில் ஜான் கிரே எழுதியிருக்கிற ஒரு சின்ன சுவாரஸ்யமான ஒரு சம்பவத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதாவது பூமிக்கு ஒரு பக்கம் செவ்வாய் கிரகம் இருக்கு, ஒரு பக்கம் வெள்ளி கிரகம் இருக்கு. செவ்வாய் கிரகத்துல கொஞ்சம் மனிதர்கள் வாழ்ந்தாங்க. ஒரு தொலைநோக்கியை அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அந்த தொலைநோக்கியை வச்சு ரொம்ப நாள் வானத்துல அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப, பார்த்துக்கிட்டே இருக்கிறப்போ அவங்களுக்கு தூரத்துல ஒரு கிரகத்துல ஒரு வித்தியாசமான மனிதர்கள் அவங்களுக்கு தென்படுறாங்க. அவங்கள பார்த்த மாத்திரத்துல இவங்க உடம்புலையும் மனசுலையும் ஏதோ ஒரு வித்தியாசமான இனம் புரியாத ஒரு உணர்வு இவங்களுக்கு ஏற்படுது. உடனே அவங்க கிட்ட போயிடணும், அவங்கள தொட்டு பார்க்கணும், அவங்களோட பேசணும், அவங்க அருகாமையில இருக்கணுங்கிற ஒரு உணர்வு அவங்களுக்கு ஏற்படுது. அப்படி இப்படி எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு விண்கலத்தை கண்டுபிடிச்சி அந்த விண்கலத்துல கொஞ்சம் செவ்வாய் கிரகவாசிகள் ஏறி அப்படியே பயணம் போறாங்க அந்த கிரகத்தை நோக்கி. அப்படியே கிட்ட அந்த கிரகத்துக்கு கிட்ட போற சமயத்துல அந்த அந்த கிரகத்துல உள்ள மனிதர்களும் இவங்களை பாக்குறாங்க. அவங்களுக்கு இவங்களை பார்த்தோன்னா அவங்களுக்கு ஒரு வித்தியாசமான உணர்வு ஏற்படுது, ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. ரொம்ப நாள் இவங்களுக்காக தான் நம்ம காத்துக்கிட்டு இருந்தா போல ஒரு உணர்வு அவங்களுக்கு ஏற்படுது. அவங்க சீக்கிரம் இங்க வரணும்னு சொல்லிட்டு வேண்டுறாங்க. உடனே அவங்க போய் அங்க லேண்ட் ஆன அடுத்த கொஞ்ச நாள்ல அவங்களுக்கு ஒரு கிராண்டான வரவேற்பு வைக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் நல்லா பேசுறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. அவங்களோட அருகாமை இவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. இப்படி அவங்க வாழுறாங்க. இவங்க வேற கிரகத்துல இருந்து வந்தவங்க, அவங்க வேற ஒரு கிரகத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிற ரெண்டு பேருக்கும் நிறைய வேற்றுமைகள் இருக்கு. இந்த வேற்றுமை அவங்களுக்கு உள்ள ஒரு ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்துது. அந்த ஈர்ப்புல அவங்க சந்தோஷமா அவங்களுடைய நாட்களை நகர்த்துறாங்க. இப்படி அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறப்போ கொஞ்ச நாளைக்கு அப்புறம் என்ன, கொஞ்சம் அந்த செவ்வாய் கிரக வாசிகளும் அவங்க எந்த கிரகத்துல போய் இறங்குனாங்களோ அது வெள்ளி கிரகம். அந்த வெள்ளி கிரக வாசிகளும் சேர்ந்து அந்த விண்கலத்துல ஏறி மூன்றாவது ஒரு கிரகத்துல வந்து இறங்குறாங்க. அதுதான் பூமி. பூமியில வந்து இறங்குறாங்க. இறங்கி இங்கேயும் அவங்க சந்தோஷமா வாழுறாங்க.
ஒரு வேற்று ஒரு செவ்வாய் கிரகவாசி ஒரு வெள்ளி கிரகவாசின்னு சேர்ந்து சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரு நாள் பூமியோட வளிமண்டலத்தோட தாக்கம் ஏற்படுது. அப்போ ஒரு நாள் தூங்கி எந்திரிக்கிறப்போ கால காலைல எந்திரிச்சு பார்த்தா ஒரு அம்னீஷியா, ஒரு ஞாபக மருதி நோய் அவங்கள தாக்குது. அவங்க எந்த கிரகத்துல இருந்து வந்தாங்கிறத சுத்தமா மறந்து போறாங்க ரெண்டு பேருமே. அப்போ அப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ இவ்வளவு நாள் இனித்த அதே வேற்றுமை இப்ப என்னன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவன் என்ன வித்தியாசமா இருக்கான், நம்ம ஒரு மாதிரி இருக்கோம், அவன் ஒரு மாதிரி இருக்கான், நம்ம சொல்றதெல்லாம் இவன் கேட்க மாட்டேங்கிறான், நம்ம இப்படி சொன்னா அவன் வேற மாதிரி செய்யறான், இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை ஆரம்பிக்குது. அந்த என்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் வேற வேற கிரகத்துல இருந்து வந்தாங்கிறத மறந்தாங்களோ அந்த செகண்ட்ல இருந்து ரெண்டு பேருக்குள்ளார சண்டைகள் வருது. இப்ப புரியுதா? மார்ஸ் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் கிரகத்திலிருந்து வந்தவர்கள் ஆண்கள், வீனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளி கிரகத்திலேருந்து வந்தவர்கள் பெண்கள். இவங்க ரெண்டு பேரும் வேற வேற கிரகத்திலேருந்து வந்த வரைக்கும் வந்திருக்கோம்னு ஞாபகம் வச்சிருந்த வரைக்கும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. அந்த வேற்றுமை அவங்களுக்குள்ளார ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தி இருந்தது. அப்ப எப்ப வந்து ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வசிக்க ஆரம்பிச்சாங்களோ, அவங்களுடைய வேற்றுமைகளை மறந்தாங்களோ, அப்ப அவங்களுக்குள்ள உள்ள ப்ராப்ளம் எல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுது. அந்த இப்போ இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கணும். அதாவது காதலிக்கிறப்ப ரொம்ப இனிப்பா சந்தோஷமா இருந்த எல்லா நிகழ்வுகளும் கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படியே கசக்கும், கோபம் வரும், சண்டை வரும். இது ஏன்னு தெரியுதா? ஏன்னா காதலிக்கிறப்ப அவரு வேற ஒரு ஆண் வேற ஒரு வீட்டுல இருந்து வந்தவன், பெண் வேற ஒரு வீட்டுக்கு சொந்தமானவள் அப்படிங்கிற ஒரு நினைவு இருக்கும். அவங்க அவங்கவுங்களுக்கு உள்ள பாரம்பரியங்களை ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க. அப்படி வர்றப்ப அவங்களுக்குள்ளார வந்து ஒரு ஒரு நட்பு இருந்துகிட்டே இருந்தது. அந்த வேற்றுமை தான் அவங்களுக்குள்ள ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தும். ஆப்போசிட் போல்ஸ் அட்ராக்ட் ஈச் அதர்ங்கிற மாதிரி அந்த வேற்றுமை தான் அவங்களுக்குள்ள ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தும். என்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வீட்டுக்குள்ளார வசிக்க வந்து வந்தாங்களோ கொஞ்ச நாள் வரைக்கும் சந்தோஷமா இருப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவங்க வீட்டை இவங்க மறந்துடுவாங்க, இவங்க வீட்டை, அதாவது ஆணோட வீட்டை ஆண் மறந்துடுவான், பெண்ணோட வீட்டை பெண் மறந்துடுவா. இப்போ ரெண்டு பேரும் ஒரே வீட்டுக்கு சொந்தமான சொந்தக்காரங்கன்னு நினைப்பாங்க. இப்போ ஆண் என்ன நினைப்பான்னா, நம்ம சொல்றதெல்லாம் இவ கேட்க மாட்டேங்கிறான்னு நினைப்பான். பெண் என்ன நினைப்பான்னா, நம்ம சொல்றதெல்லாம் இவன் கேட்க மாட்டேங்கிறான், என்னதான் இப்படி பண்றான், எதுவுமே இவனுக்கு நம்மளுக்கு ஒத்து போல அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவாங்க. காதலிக்கிறப்ப இந்த தூது போறதுக்குன்னு சொல்லிட்டு பெண்ணோட நண்பன் ஒருத்தர் இருப்பான். அவன் மேல ரொம்ப பாசமா இருப்பான் இந்த காதலன். அவனுக்கு எல்லாம் வாங்கி கொடுப்பான், அவன் மேல ரொம்ப பாசமா இருக்கும். அவனுக்கு சின்ன ஒரு ப்ராப்ளம்னாலும் பதறி போயிடுவான். அதே கல்யாணம் ஆன பிறகு அந்த நண்பனை ரொம்ப வெறுப்பான். அவனோட சேராத, அவனோட பேசாத, அவனாலதான் நீ இப்படி கஷ்டப்படுற, இப்படி எல்லாம் நிறைய சொல்ல ஆரம்பிச்சிடுவான். இதே மாதிரி பாருங்க, பெண் வந்து ஆணோட காதலனோட நண்பன் மேல ரொம்ப பாசமா இருப்பா. அண்ணா அண்ணா அண்ணான்னு உருகி உருகி வழிவா. ஒன்ஸ் மேரேஜ் ஆன பிறகு புருஷன்ட்ட போய் சொல்லுவா, அந்த தருதலையோட சேராத, மொதல் அவனோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணுன்னு சொல்லுவான். இப்ப இந்த கல்யாணம்ங்கிற மேஜிக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை நமக்குள்ள ஏற்படுத்துது பாருங்க. இது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஆணுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, பெண்ணுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ரெண்டு பேரோட எதிர்பார்ப்பையும் ஒருத்தர் மேல ஒருத்தர் திணிக்கிறதுனாலதான் இந்த ப்ராப்ளம் வருது. இது இதனாலதான் எல்லா பிரச்சனைகளும் வருது. இந்த எதிர்பார்ப்புகளையும் மீறி நம்ம அந்த திருமணம்ங்கிற பந்தத்துல எப்படி பயணிக்கணும், இதுதான் நம்மளுடைய எப்படி ஏன்னா வாழ்க்கை ரொம்ப கம்மியான நேரம் தான். அந்த கொஞ்ச நாள்லயும் சந்தோஷமா வாழணும். சண்டை சச்சரவு கோபம் அப்படியே வாழ்ந்தா என்ன யூஸ் இருக்கு? சந்தோஷமா வாழறதுக்கான வழியை தான் நம்ம பார்க்கணும். இப்ப பாருங்க, கணவன் ஒரு மனைவி வந்து ஒரு பிரச்சனைன்னு வந்து சொல்றப்ப கணவன் என்ன நினைப்பான்னா, அவளுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுப்பான். அது மனைவிக்கு வந்து ஒரு வெறுப்பை ஏற்படுத்தும், என்ன இவன் எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கொடுக்குறான்னு சொல்லிட்டு. இதே மனைவி என்ன செய்வான்னா, ஏங்க இதை இப்படி செய்யுங்க, அதை அப்படி செய்யுங்க, ஏங்க போறப்ப இப்படி கேர்ஃபுல்லா போங்க, இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைரக்ஷன்ஸ் கொடுத்துட்டே இருப்பா. இவன் செய்யற வேலைக்கெல்லாம் அவ வந்து ஒரு இப்படி எல்லாம் செய்யணும் அப்படி எல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு அவனுக்கு அட்வைஸ் பண்ணிட்டே இருப்பா. இதுக்கு இது கணவனுக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. இது ஏன் பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன்.